என்னது 35 லட்சம் இருந்தா இந்த வாகனத்தை எடுத்து கொண்டு போலாமா? இந்த வாகனத்துக்கு 4 டயரும் புது டயர் தான் போட்டிருக்காங்க.
அதோட வந்து பவர் மிரர், பவர் ஷட்டர், உள்ளுக்கு வந்து one sound, original super G original 1998ஆம் ஆண்டு வந்து உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. பூட்லாம் நிற்கிது, ப்ரோக்கர்கிட்ட இல்லை. பொடி வந்து டின் பொடி தான் வச்சிருக்கேன்.
காட்டுவோம்.
முழுடவும் எடுத்தாக ஒரு செலவும் இல்லை, நான் அப்படி வச்சு ஓட வேண்டிய செலவு தான் இருக்கு.
அப்படியே இந்த வாகனத்துக்கு புது பேட்டரி தான் போட்டிருக்காங்க.
அதை வந்து டிக்டாக்ல வந்து ரீபோஸ்ட் பண்ணிடுவாங்க, அதுக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது.
Welcome to 2K Ceylon's. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா, ஒரு வாகனம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது டொயாட்டோ வாகனம் ஒன்று விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த வாகனம் எங்கே விற்பனைக்கு இருக்குண்டா, யாழ்ப்பாணத்தில் புன்னால கட்டுவனில் ஒரு வீட்டை தான் விற்பனைக்காக இருக்குது. அப்போ இந்த வாகனத்தின் விலை என்ன மாதிரி, வாகனத்தின் கண்டிஷன் என்ன மாதிரி தான் இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க. எங்கள்கிட்ட 2K Ceylon's சேனலுக்கு முதல் திறம் பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
இது எந்த இயர் வந்த அண்ணா?
இந்த வாகனம் வந்து 1998ஆம் ஆண்டு வந்து உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. 1998 உற்பத்தி செய்யப்பட்டு இலங்கையில் வந்து 2003ஆம் ஆண்டு முதலாவது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்பட்டிருக்கு.
ரெஜிஸ்டர் பண்ண நான் பிறந்த ஆண்டு.
2003ஆம் ஆண்டு ரெண்டு இது சரி. இப்போ வந்து வாகனத்தை பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு வந்து one sound, original super G, original super G one sound, engine வந்து 5L 5L engine, number வந்து HN 7997 ஃபேண்டசி நம்பர்.
நான் 5 HN இந்த பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரைட். இதில் உள் வந்து உள்வளம் பார்க்க போனீங்கன்னா உள்ளுக்கு வந்து 9 சீட் இருக்குது. சீட் வந்து முழுக்க வந்து நல்ல சீட், குவாலிட்டியான சீட் தான் போட்டிருக்கோம்.
குவாலிட்டியாக சீட்டு பொடி வளங்கள் என்ன மாதிரி இப்போ?
நார்மல் சீட். பொடி வளங்கன்னா 100க்கு 100.
உண்மையா?
டின் பொடி வந்து 100க்கு 100 தட்டி காட்டணும்.
100
அதை விட வந்து உள்ள பிரேக் சிஸ்டம் இருக்குது, ABS brake system.
ABS.
அடித்த உடனே அடித்ததுல நிற்கும் அப்படி ஏபிஎஸ்.
ஆ,
அதை வந்து கியர் பாக்ஸ் வச்சிருக்கேன் புதுசாக, புது கியர் பாக்ஸ்.
புதுசா.
பையல் இந்த கியர் பாக்ஸ் வந்து புதுசு, அது 100க்கு 100 வீதம்.
ஓகே.
இப்போ பொடி பார்ப்போம். போன வீடியோவில் ஒரு நண்பன் சொல்லியிருந்தார், பொடி அண்ணா வந்து நீங்கள் ஓடுகாத தட்டாமல் அது கழட்டி மாற்றி போட்டு போகிறது அதை தட்டாமல் அதுக்கு பின் வளதை தட்டுங்க கொண்டு.
ஆ
ரைட்.
ஆ ஆ அப்போ இந்த மாதிரி தட்டி காட்டுவோம். ஆ, அந்த வளத்தையும் காட்டுவோம்.
பொடி வந்து டின் பொடி தான் வச்சிருக்கேன். முழுடவும் வந்து டின் பொடி ஒரிஜினல் வந்து பொடி இருக்குது,
டின் பொடி. டின் பொடி தானே?
டின் பொடி வந்துருக்கு. அதாவது வந்து பெயிண்ட் பார்த்தீங்கன்னா 2K paint வந்து நியூ அடிச்சிருக்கு, நியூ பெயிண்ட்.
ஓகே ஓகே.
பெயிண்டில் வந்து இது வந்து ஆப்பிள் கிரீன் கலர் சொல்கிறது, ஆப்பிள் கிரீன்.
இது கலர் நல்லா இருக்கு. என்ன இது கலர்?
இது வந்து கலர்லேயும் விரும்பி எல்லாருக்கும் வந்து விரும்பமான கலர் வந்து ஆப்பிள் கிரீன் தான்.
ஆப்பிள் கிரீன்
கூட வந்து ஆப்பிள் கிரீன் கலர் வந்து விரும்பி மக்கள். ரைட்.
நல்லா இருக்கு உண்மையிலே, எனக்கே பிடிச்சிருக்கு.
ரைட். உள்ளுக்கு வந்து சீட் வளர்த்து பார்ப்போம்.
சீட் பழம். Steering power steering.
Steering, power steering, அதோட வந்து மிரர்கள் இருக்குது.
ஆ,
அதோட வந்து பவர் மிரர், பவர் ஷட்டர் எல்லாமே இருக்குது. Right.
power shutter. Ah, okay okay okay.
Power mirror, power shutter எல்லாமே இருக்குது. எல்லாம் வந்து button model,
But ah, power shutter. Okay okay. Auto.
power shutter, power mirror எல்லாமே இருக்குது.
என்ன பாக்ஸுகள் செட்டப்பும் இருக்கோ?
பாக்ஸுகள் பூவார் செட்டப் எல்லாம் வச்சுக்கிறோம்.
ஆ
முன்னுக்கு வந்து டிஸ்பிளே, ரிவர்ஸ் கேமராக்கான TVL, reverse camera TVL.
reverse camera TV. Okay,
அடுத்து பின்னுக்கு வந்து டிவியும் போட்டிருக்கோம்.
டிவியும் இங்கே டிவியும் இருக்கா? இங்கே காட்டுங்க.
பேசஞ்சருக்கான டிவியும் போட்டிருக்கு பின்னுக்கு.
ஆ புடுறேன் என்ன அப்போ படம் பார்த்தோண்டே போகலாம்.
எல்லாமே வந்து ஒர்க் ஆகும்.
ஆ ஆ எல்லாம் ஒர்க் பண்ணலாம். ஏன்னா ஃபோனில் இதை பண்ண கனெக்ட் பண்ணலாம் இல்லை அதில் என்னண்டு?
ஓ டிவியோட இதை கனெக்ட் ஆகி வரும்.
ஆ ஓகே ஓகே சி ஆ யூஎஸ்பி போடலாம்.
யூஎஸ்பியும் போடலாம், யூஎஸ்பியும் போடலாம்.
Okay okay, யூஎஸ்பி போட்டு
right. அதோட வந்து ஒன் சவுண்டு தானே, ஒன் சவுண்டுக்கு ஒரிஜினலோட மட்டை கூட்டு இருக்குது.
ஆ மட்டக்கூடு மட்டக்கூடு.
மேலே வந்து கூட்டு வந்து ஒரிஜினல் மட்டை கூட்டு. அதில் மட்டை கூட்டு கிழியாவும் இல்லை, உடையாவும் இல்லை, அது ஒரிஜினலாக நிற்கிது மட்டை கூட்டோட கிடக்கு.
ம் ம்
சீட்டு வழங்க பார்த்தீங்கன்னா இது வந்து கோட்டு வேறு சீட் தான்.
கோட்டு ஒரு ஷீட் நல்லா இருக்கு.
கோட்டு வேறு சீட் வந்து வச்சிருக்கு.
என்ன பார்க்க?
நல்ல சீட், நல்ல சீட், குவாலிட்டியான சீட்.
ம் பேண்டை வெளிப்பக்கம் கலர் நல்லா இருக்குது, உள்ள சீட்டுகள் நல்லா பார்க்க கிராண்டாக இருக்குது. இந்த கவர்கள் எல்லாம் போட்டு நல்லா செய்திருக்கிறீங்க. ஆ ஏசி என்ன மாதிரி?
அதோட வந்து ஏசி வந்தோன்னா டுவல் ஏசியும் பக்கா வேலை, 100க்கு 100 தான் வேலையும்.
100க்கு 100
அதோட ஃப்ரிட்ஜு கறி இருந்த மாதிரி தான் ஏசி வேலை.
ஃப்ரிட்ஜுக்கு ஏற்ற
ஏசி மோட்டர் வந்து பயங்கரமாக தள்ளும்.
பயங்கரமாக அதெல்லாம்.
அதில் வந்து சில பேர் வந்து கேட்பினா ஹயர் ஒரு ராக்கள் வந்து கேட்பினா தங்களுக்கு வந்து கடும் ஏசி தான் வேணுமெண்டு.
ஆ இப்போ ஃபாரினர்ஸ் எல்லாம் கூட இப்போ கடும் ஏசியாக இதை தான் கேப்பினோம்.
என்னட்டே வந்து கேட்டிருக்கணும் கடும் ஏசி உள்ள வேன் கடும் ஏசி தான் வேணும் தங்களுக்கு கேட்கணும். இது வந்து 100க்கு 100 கடும் ஏசி
இங்கே ஆக்கள் நார்மலாக ஏசி இல்லாமல் தான் கூட பேர் கேப்பினோம். என்ன வெளிநாட்டுக்கார கடும் நல்லா ஃப்ரிட்ஜு டீப் ஃப்ரிட்ஜர் மாதிரி தான் கூல் வேணும்னு நிப்பினோம்.
கேட்பினோம். ஆனால் வெளிநாட்டுக்காரர் வந்து கொழும்பு ஹயர் அதுக்கு வந்து ஏற்ற வேன் தான் இது.
அவைக்கு ஏற்ற பயன்.
அதோட வந்து இது வந்து ஓட்டோ டோர் தானே,
ஆ ஓகே ஓகே ஓட்டே
ஓட்டோ டோர் வேலை.
ம்
ரைட். இனி வந்து பின்பலம் பார்க்க போறீங்கன்னா வாங்குவோம்.
பின்பலங்களை பார்ப்போம் நாங்கள். இந்த பொடி உண்மையாக கலரை பார்க்க தான் எனக்கு ஆசையாக இருக்குது. நல்ல கலர் உண்டு அப்படி இருக்கு. ம் நார்மலாக ஒரு லக்கேஜ் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன ரெண்டு மூணு
பின்னுக்கு லக்கேஜ் இருக்கு, பின்னுக்கு வந்து சப்பு வரும் இருக்கு.
ஆ சன் பூ வரும்.
சப்பு வர சப்பு சிஸ்டமும் இதில் வச்சிருக்கு.
ம் ம் ஆ இது சீட் வச்சு போட்டும் வைக்கலாமா லக்கேஜ்?
ரைட்.
இல்லை.
ஓ சீட்டை மடிச்சு போட்டு ஆக்கள் ஒரு வேணா சீட்டை மடிச்சு போட்டு வைக்கலாம், இல்லை சீட்டுக்கு பின்னாலே வைக்கலாம்.
ஆ ஓ ஃபாரினர்ஸுக்கு நிறைய லக்கேஜ் கொண்டாடுறவங்களுக்கு இது ஓகே தான் இருக்குது.
ஓ ஓகே இருக்கும். ஹையர் ஒரு இருக்கலாம் 100க்கு 100 வீதம்.
ஒன்றும் ஓகே.
ஓ வேன் ஓகே இருக்கும்.
எத்தனை பேர் இருக்கலாம் டோல்பினுக்கு?
இப்போ இது வந்து டிரைவரோட சேர்த்து 11 பேர் இருக்கலாம்.
டிரைவ் 10 பேர் இருக்கலாம்.
டிரைவரை விட்டு 10 பேர் இருக்கலாம்.
ஓகே ஓகே, 10 பேருக்கான சீட்.
10 பேருக்கான சீட் இருக்குது. ரைட்.
ம் ம்
சரி, இனி வந்து பார்த்தீங்கன்னா டயர் வளர்த்து பார்ப்போம்.
டயர் வளம்
டயர் வளங்கள் வந்து நாலுமே புது டயர் தான்.
நாலுமே புது டயர்.
நாலுமே பிராவோ டயர் வந்து நாலுமே புதுசு, brand new tyre.
ஆ so Brand new நல்லா இருக்கு. என்ன?
அதை விட பார்த்தீங்கன்னா வேனில் வந்து எடுத்து போட வேண்டிய செய்கிற வேலையில் வந்து ஒன்றும் இல்லை, ஒரு வேலையும் செய்ய தேவையில்லை.
ஆ ம்
வேன் வந்து பொடி 100க்கு 100, இன்ஜின் வந்து 100க்கு 100 விதமான இன்ஜின்.
100க்கு ஓகே.
இன்ஜின் வளங்கள் எல்லாம் 100க்கு 100.
இன்ஜின் வளமும் 100க்கு 100 வீதம்.
நான் ஸ்டார்ட் பண்ணி காட்டுவேன், நீங்கள் பாருங்கள்.
ஓகே, இன்ஜின் வளமும் 100க்கு 100 வீதமாக ஸ்டார்ட் பண்ணி இருக்கா பார்ப்போம். என்ன
சரி, இப்போ நாங்கள் வந்து வேனில் சவுண்ட் சிஸ்டம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
என்ன நல்லா இருக்கு.
பொடியெல்லாம் 100க்கு 100ன்னா மற்ற இதில் வந்து ஒன் சவுண்டு இன்ஜின் ரெண்டேக்கு வந்து சில இன்ஜின் வந்து ஓயில் துப்ப பார்க்கும்.
ஆ
ஒன் சவுண்ட் இன்ஜின் வந்து ஓயில் வந்து துப்ப பார்க்கும். அது வந்து சில வேனுக்கு இருக்குது. ஆனால் இதில் வந்து ஓயில் துப்புற மாதிரி ஓயில் குடிக்கிற மாதிரி அப்படி ஒன்றுமே இல்லை.
இருக்கு. ஆ அப்போ இப்போ வாகனம் எடுத்தால் இப்போ எடுக்கிறாங்களுக்கு என்ன எதுவும் செலவு தானே இருக்கும்?
எடுத்தாங்களுக்கு ஒரு செலவும் இல்லைன்னா அப்படி வச்சு ஓட வேண்டிய செலவு தான் இருக்குது.
அப்படியே ஓடுறான் இருக்கு.
அப்படியே டீசல் அடிச்சு போட்டு ஓடுற செலவு தான் இருக்குது. மற்றபடி வேலை கொண்டு கராஜ் கொண்டு போய் செய்கிற வேலை ஒன்றுமே இல்லை.
ஓகே ஓகே. இப்போ
பொடி பீலியெல்லாம் 100க்கு 100%.
100க்கு 100 வீதம்.
பீலியெல்லாம் 100க்கு 100%. அதோட மேலே பார்த்தீங்கன்னா சன்ரூப் மாடலாக இருக்கு.
Sunroof model.
172க்கு சன்ரூப் இருக்கு.
சன்ரூப் மாடல் நெஞ்சு இருக்கு. ஓகே ஓகே, நல்லா இருக்கு. என்ன இப்போ நாங்கள் முதல்ல ஒரு வாகனம் பார்த்துருப்போம் இவர்கிட்ட, அதே மாதிரி வாகனம் தானே இது? என்ன கிட்ட மட்டும் அதே வாகனம்.
அதே வாகனம் தான், அதே வாகனம் தான்.
ஓகே,
172. ஆனால் ஆண்டுகள் கொஞ்சம் பக்காவாக இருக்குது.
ஆண்டுகள் வித்தியாசம்.
ஆண்டுகள் பொடிகள் கொஞ்சம் பக்காவாக இருக்குது இந்த ரைட்.
ம், நல்லா இருக்கு. என்ன ம்
அதை வந்து கீழ் வளத்தால் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து உக்கல் ஒன்றும் இல்லை.
ம்
அதான ஃபோட்டோஸ் வந்து நாங்கள் ஆட் பண்ணுவோம்.
ஆட் பண்ணி விட்றோமோ?
ஃபோட்டோஸ் வந்து ஆட் பண்ணி விடுவோம், நீங்கள் பாருங்கள்.
ம், இப்போ சவுண்ட் குவாலிட்டியும் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க முடிஞ்ச அளவு என்ன எல்லாம். ஓகே, இப்போ வாகனத்தின் உள் வளங்கள் வெளி வளங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே சூப்பராக தான் நிற்கிது. இப்போ வாகனம் என்ன விலையை போகுதுன்னு பார்ப்போம். என்ன விலையை என்ன கடை
இந்த விலை வந்து வாகனத்தின் விலை வந்து ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. இது வந்து நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்து பேசி தீர்மானிக்கிற விலை தான் குறைக்கலும்.
பேசி தீர்மானித்தா குறைக்கலும். ஓகே ஓகே,
இப்போ வந்து ஓனரோட கையில் வந்து டவுன் பேமெண்ட்டை வந்து நீங்கள் 35 லட்சம் ரூபா கொடுக்கணும்.
35 லட்சம்.
35 லட்சம் டவுன் பேமெண்ட் கொடுக்கணும்,
35 லட்சம் இருந்தால் இந்த வாகனத்தை எடுத்தோன்னு நீங்கள் போகலாம்.
எடுத்துக்கொண்டு போயிடலாம். அதை விட வந்து 35 லட்சம் நீங்கள் பேசி குறைக்கிற விலை வந்து அதுக்குள்ள வந்து பேசி குறைக்கலாம்.
பேசிக்கோ.
அதை விட வந்து லீசிங்கில் வந்து 68 லட்சம் ரூபா நீங்கள் கட்ட வேண்டிய காசு இருக்குது.
68. ஓகே,
60 லட்சம் ரூபா நீங்கள் லீசிங்கில் கட்டத்தான் வேணும். ரைட், நீங்கள் 30 லட்சம் நீங்கள் பேசி தீர்மானிக்கலாம்.
கட்டத்தான். ஓகே ஓகே ஓகே,
இப்போ வாகனத்தை சொல்லியிருப்போம் வந்து எங்கே நிற்கிறோம் சொல்லி யாழ்ப்பாணத்தில் புண்ணாக்கடவுல வாகனம் நிற்கிது, வீட்டில் நிற்கிது, புரோக்கர்கிட்ட இல்லை.
புண்ணால கட்டுவேனே நீ. ம்,
ரைட், புரோக்கர் இல்லை, நேராக வந்து வீட்டில் நிற்கிது.
ப்ரோக்கருக்கு இது ஒன்றும் இல்லை. நேரடியாக நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு அவங்க வாங்கக்கூடிய மாதிரி இருக்குமே.
வாகனத்தை வாங்கிட்டு போகலாம்.
ஓகே ஓகே, இப்போ வீடியோண்ட எல்லாமே பார்த்துருப்பீங்க, விலையும் பார்த்துருப்பீங்க, வாகனத்தின் கண்டிஷன்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் உங்க நம்பர் கீழே மென்ஷன் பண்ணி வரேன், அதில் பார்த்து கால் பண்ணி நேராக வந்து பாருங்க.
ஆட் பண்ணுங்க.
மற்ற எங்கட சேனலை பார்த்தா எதாவது டிஸ்கவுண்ட் தானே இருக்கா?
ரைட், இப்போ வந்து நீங்கள் 2K Ceylon YouTube சேனலில் பார்த்துட்டு வரீங்க சொன்னீங்கன்னா சின்ன ஒரு discount, சின்ன ஒரு டிஸ்கவுண்ட் உண்டு தரும்.
அதாவது எங்கட 2K Ceylons, எங்கட 2K Ceylons video பார்த்தாண்டு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சின்ன ஒரு டிஸ்கவுண்ட் ஒன்று தருவாங்க.
அதை வந்து டிக்டாக்ல வந்து ரீபோஸ்ட் பண்ணிட்டு வாங்க, அதுக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
டிக்டாக் வீடியோ முதல்ல ஒரு வாகனம் போட்டிருந்தாங்க, என்ன நல்ல ஒரு சப்போர்ட் ஒன்று தந்து நீங்கள் அதுக்கும் ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லாம் நாங்கள் கொடுத்தனாங்க.
அதுக்கு நாங்கள் டிஸ்கவுண்ட் கொடுத்துறாங்க.
அந்த கஸ்டமரும் ஓகே தான் இருந்தாங்க.
ஓகே,
இதுவும் ஒரு வாகனம் வந்திருக்கு. இதே மாதிரி தொடர்ச்சியான வாகன வீடியோகள் வந்தோண்டே இருக்குமே, வந்தோண்டே இருக்கும்.
வந்தோடனே இருக்கு, வந்தோடனே இருக்கு.
உங்களுக்காக நான் போட்டு கொண்டே இருப்பேன். என்னென்ன வாகன வீடியோன்னு கேட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வீடியோ தொடர்ச்சியாக போட்டு கொண்டே இருப்பேன். என்ன வீடியோ வேணுமென்றாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாகனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கீழே தெரிகிற நம்பரு கால் பண்ணி ஓனரோட கதைங்க, நேரில் பேசி தீர்மானிக்கலாம் விலையை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கீழே 2K Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. வாகனம் வாங்கணும்னு நினைக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் நாங்கள் போட்டுக்கொண்டே இருப்போம். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் 2K Ceylons. Okay, bye.
Okay, bye.